Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நேத்திக்கு போட்ட மினி லாகை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து எங்களுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி விஷஸ் பண்ணியிருந்தீங்க. அவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றிகள். எல்லா வருஷங்களையும் விட இந்த வருஷம் எங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக உங்களுடைய விஷஸோட ஆரம்பிச்சிருக்கு. நாம் இந்த வ்ளாகில் Kalai's Kitchen Gallery Pongal எப்படி பொங்குச்சு, என்னென்னலாம் செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். பொங்கல் வந்து போகி அன்னைக்கு நைட்டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஆமாம், எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் பானை வந்து போகி அன்னைக்கு நைட்லேயே வந்து பொங்கிருச்சு. வருஷம் வருஷம் பொங்கல் பானை எப்போதுமே வந்து காவி கலரில் தானே இருக்குது. சரி, இந்த வருஷம் வந்து நல்லா எல்லோ வித் ஆரஞ்சு கலரில் பொங்கட்டும் அப்படின்ட்டு தான் வந்து கொஞ்சம் கலர் காம்பினேஷனை மாற்றி கொடுத்தேன். பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. கோலம் எப்படி இருக்குன்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நைட் வந்து லேட்டாகவே படுத்தாலும் மார்னிங் ரொம்பவே வந்து இயர்லியராக எழுந்தாச்சு. நான் எழுந்திரிக்கும் போது மணி வந்து 3 o'clock. எல்லாமே வந்து எந்திரிச்சு ரெடி எல்லாமே வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பசங்களெல்லாம் வந்து எழுப்பி கிளப்பிட்டு ஃபைனலாக வந்து சாமி கும்பிடும் போது மணி என்னமோ வந்து 6:30 வந்து தாண்டிடுச்சு. நான் ஒரு 6 o'clock வாக்கிலேயே வந்து சாமி கும்பிடணும்னு நினச்சிருந்தேன். பட் இந்த பசங்களை வச்சுக்கிட்டு ஒரு வேலையுமே வந்து ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 12 இயர்ஸுக்கு அப்புறம் வெளியில் பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பிளான் இருந்துச்சு. அதுக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் நிறையவே வந்து பண்ணியாச்சு. செங்கற்கல்லாம் வந்து எடுத்து அடுக்கிலாம் வச்சுட்டு கார்டனில் தான் வந்து பொங்கல் வைக்கலான்ட்டு அங்கே மஞ்சள் தண்ணி எல்லாமே வந்து தெளிச்சு விட்டு கரும்பு எல்லாமே வந்து எங்கள் வீட்டுக்காரர் கட்டிட்டாரு. எங்களுடைய தலை பொங்கல் வந்து கிராமத்தில் வந்து இந்த மாதிரி வந்து செங்கல்லாம் வச்சு அடுப்பில் வந்து விட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து திரும்பவுமே வந்து வைக்கிறோம். ஏன்னா பசங்க எல்லாமே வந்து குட்டி பசங்களாக இருந்தாங்க. அவங்கள வச்சுட்டு நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனாலயே வருஷங்கள் கடந்து கடந்து கிட்டத்தட்ட வந்து ரொம்ப லாங் இயர்ஸ் ஆயிடுச்சு. இதுக்கு மேலேயும் லேட் பண்ணோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து அந்த traditional எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறத வந்து காமிக்கவே முடியாது. பசங்களும் வந்து இன்னும் ஃபாஸ்ட் லைஃப்குள்ளே வந்து என்ட்ரி ஆயிடுவாங்க. அதனால சரி இந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஸ்டார்ட் கொடுத்தோம். வீட்டுக்குள்ளேயே வந்து எல்லாமே படைச்சிட்டோம். ஏன்னா வெளியில வந்து அவ்வளோ தூரம் வந்து படைக்கிறதுக்கு வந்து இடம்லாம் இல்லை. அதனால வீட்டுக்குள்ளேயே எல்லாமே படைச்சிட்டு பொங்க பானை மட்டும் வந்து வெளியில வச்சு ஏற்றிட்டோம் சூரிய பகவானுக்கு. இதே இது கிராமங்கள்ல எல்லாமே வந்து வெளியில தான் வந்து படைப்பாங்க. குத்து விளக்கு எல்லாமே வச்சு வந்து படைப்பாங்க. பட் ஆனால் வந்து நம்ம அதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டாச்சு இடத்துக்கு தகுந்த மாதிரி.
வீட்டுக்குள்ளேயே வந்து தேங்காய்லாம் உடச்சி பானையில் ஊற்றிட்டு பால் எல்லாமே வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அரிசி கழுவுன தண்ணி மட்டும் வந்து இதில் வந்து சேர்த்து நல்லா பால் பொங்குனதுக்கப்புறம் அரிசி போடுவோம். இதுதான் வந்து எங்கள் ஊர் வழக்கம். அதுக்கப்புறம் பொங்கல் பானைக்கு வந்து சாம்பிராணி சூடம் எல்லாமே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் அம்மா வேற ஆல்ரெடி வந்து வார்னிங் கொடுத்துருந்தாங்க, பாப்பா வெளியில் பொங்கல் வைக்கிறேன்னு சொல்லிட்டு கண் எரியுது, காதுலேருந்து தண்ணி வருது, மூக்குலேருந்து தண்ணி வருதுன்ட்டு எல்லாரும் குடும்பத்தோட எஸ்கேப் ஆனீங்க, செம்மையாக வந்து உத வாங்கிடுவீங்க, எல்லாரும் இந்த கார்டனை விட்டு போகவே கூடாதுன்ட்டு பெரிய கண்டிஷன் வேற. சொன்ன மாதிரி நம்ம இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக எங்கள் அம்மா கிட்ட கோத்து விட்டுட்டு ஓடிடுவோம். பட் ஆனால் வந்து இந்த வருஷம் வந்து பசங்களுக்கு வந்து எப்படியாவது வந்து இந்த ஃபுல் traditional ஃபெஸ்டிவல் எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், இதனால என்னென்ன யூசஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே காமிக்கணுன்ட்டு வீட்டுக்குள்ளேயே போக விடலை பசங்களை. மோஸ்ட்லி வந்து அங்கேயே தான் உட்காந்து ஃபுல்லாக பார்த்துட்டே இருந்தானுங்க. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டு கண்டிப்பாக இது கூட செய்யலைன்னா எப்படி இல்லை அவங்க, அதனால பிடிச்சி அங்கேயே வந்து நிற்க வச்சாச்சு. எப்போதும் இந்த மாதிரி ஒரு 7 o'clock டைமில் எங்கள் கார்டனில் நல்ல வெயில் வந்துடும். இன்றைக்கி வந்து நான் சொல்லிகிட்டே இருந்தேன், நல்லா வந்து வெயில் வந்துட போது, சூரியன் வரும்போது வந்து சூரிய பொங்கல் வைக்கணும், இந்த வருஷம் சூரியன் வந்து நல்லா வெயிட் பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். என் பையன் வந்து இன்றைக்கி சூரியனை நான் லேட்டாக வர சொல்லியிருக்கேன்னா அவன் சொன்னதுனாலையோ என்னவோ தெரியல, வெயில் சுத்தமாக இல்லவே இல்லை. எப்படா வந்து சூரியன் தெரியும் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய மிராக்கிள் மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயும் ஸ்பெஷலாக சொன்னவன் வந்து மித்ரன் தான். இன்னைக்கு வந்து நான் சூரியனை கொஞ்சம் லேட்டாக வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக சன்ரைஸ் ஆகும்போது அவர் வந்து அவருடைய குட்டி கேமராவை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாரு. சன்ரைஸ் ஆகுறது எல்லாத்தையும் நான் எடுக்க போறேன்ட்டு. இதில் பெரிய பையன் வேற அவன் சொல்கிறது மட்டும் போகிற போக்கில் ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறான், நடந்துடுது. நான் ஏதாவது சொன்னால் அதுக்கு ஆப்போசிட்டாக தாம்மா நடக்குது, என் நேரம் அப்படி இருக்கும் போல அப்படின்ட்டு அவன் அவன் பங்குக்கு வேற ஒரு புலம்பல். கரெக்டாக வந்து சூரிய ஒளி எங்கள் கார்டனில் பட ஆரம்பிக்கும் போது கரெக்டாக வந்து பொங்கலுமே வந்து சூரியனை பார்க்கவே வந்து அழகாக வந்து பொங்கி வழிஞ்சிச்சு. அது வந்து ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. நம்ம கலைஸ் கிச்சன் கேலரியோட பொங்கல் வந்து சூப்பராக சூரியனுக்கே வந்து படைச்ச மாதிரி அழகாக சூரியனை பார்த்து கிழக்க பார்த்த மாதிரி வந்து பொங்கி வழிஞ்சிச்சு. எங்கள் அம்மா வந்து சூப்பராக குழவை விடுவாங்க. அதனால அவங்களையுமே வந்து குழவை விட சொன்னோம். அவங்களுக்கான பயங்கர வெக்கம் வேற, பாப்பா குவார்ட்டர்ஸில் இருக்கிறவங்கெல்லாம் பார்க்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, யார் பார்த்தா என்னம்மா நீங்கள் வாட்டில் விடுங்க, உங்களுக்கு இருக்கிற திறமையை நீங்கள் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராகவே வந்து குழவெல்லாம் விட்டு எல்லாருமே வந்து அரிசிலாம் வந்து சுற்றி போட்டோம். பட் ஆனால் அந்த பொங்கல் வழிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த அரிசிலாம் போட்டதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாம் வெளியில் ஊற்றி திரும்ப அந்த அடுப்பை பற்ற வைக்கிறதுக்குள்ளாரையும் எனக்கு மண்டை காஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும். எப்படியோ ஃபைனலாக எங்கள் அம்மா தான் வந்து அதையுமே வந்து பற்ற வச்சாங்க.
அடுத்த வருஷம் வந்து நானும் என் பெரிய பையனும் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். விறகடுப்பில் வைக்காமல் டேரெக்டாக வந்து அந்த குட்டி சிலிண்டர் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியே ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு வெளியில் வச்சு விட்டுறலான்ட்டு. அதுக்கு பேர் traditional லாம் கிடையாது, அதுக்கு நீ வீட்டுக்குள்ளேயே வச்சு விடலான்ட்டு எங்கள் வீட்டுக்கார் வேற ஒரு கவுண்ட்ரு. ஆனால் நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வச்சு செய்கிறத விட நம்மளுக்கு விறகடுப்பில் வச்சு செய்யும் போது அந்த வாசனை, காலை பனியில் நின்றுக்கிட்டு நம்ம காலையிலேயே வந்து தலைக்கெல்லாம் குளிச்சிருப்போம், அந்த வெக்கை வந்து நம்ம மேலே படுறது, கண்ணு மூக்கு காதுலேருந்து தண்ணி செம்மையாக ஊற்றுச்சு. அதில் வந்து நம்மளுக்கு இருக்கிற கோல்டுலாம் வந்து எங்கே போச்சுன்னே வந்து தெரியலை. அதே போல் ஒரு சில ஊரில் வந்து 2 பொங்கல் ஒரே நேரத்தில் வந்து 2 பொங்கல், சிவன் சக்தி பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வைப்பாங்க. பட் ஆனால் வந்து எங்கள் ஊரில் வந்து எப்போதுமே வந்து ஒரே ஒரு பொங்கல் தான் வந்து வைப்போம். இன்னொரு பொங்கல் சக்கரை பொங்கல் வந்து நான் கேஸ் ஸ்டவ்லேயே வச்சு விட்டுக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் இன்னொரு 1 hour வந்து ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் மட்டும் வச்சு இறக்கியாச்சு. திரும்ப வந்து வீட்டுக்குள்ளே வச்சு சாமிக்கு எல்லாமே வந்து படைச்சிட்டு சூப்பராக தீபாரதனை சாம்பிராணி எல்லாமே வந்து காமிச்சிட்டு அந்த பொங்கலை அப்படியே வந்து ஓரமாக வச்சு மூடி வச்சுருவோம். இதுக்கப்புறம் மதியானம் வந்து அந்த காய்கறிலாம் வச்சு சமைச்சதுக்கப்புறம் திரும்பவுமே அந்த பொங்கலெல்லாம் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு காக்காய்க்கெலாம் வந்து சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த பிரசாதமாக வந்து நம்ம எடுத்துக்குவோம். என் பசங்க எங்கள் வீட்டுக்காரர் போட்டிருக்க ட்ரெஸ் தான் வந்து நான் ஒரு மினி லாகில் சொன்ன மாதிரி பொங்கலுக்கு ஸ்பெஷலாக வந்து அவங்களுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. 3 பேருக்கும் வந்து கிட்டத்தட்ட எத்தனை வருஷ கனவுன்றீங்க, ஒன்று போல் எடுக்கணுன்ட்டு வருஷம் வருஷம் அதே பிளானில் தான் போவோம். பட் ஆனால் வந்து ஏதாவது ஒரு பிளான் வந்து சொதப்பிடும். இந்த வருஷம் வேஷ்டி தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். கடைசியில் வெற்றிகரமாக வந்து வேஷ்டி ஷர்ட் எல்லாமே வந்து எடுத்து நல்லா இருந்துச்சு. இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி ஷர்ட் ஒரு கலரு வேஷ்டி ஒரு கலர் இல்லாமல் ரெண்டுமே வந்து சேம் கலரில் எடுத்திருந்தோம். சைட் பை சைடு வந்து நானுமே வந்து சக்கரை பொங்கல் வச்சுட்டேன். என் பையன் வந்து சக்கரை பொங்கல் அங்கே வெல்லம் இடிக்கவுமே அவனுக்கு வந்து அந்த அரிசி வெல்லம் எல்லாம் கலந்து வாசனை வந்துச்சு போல. அம்மா சக்கரை பொங்கல் வேணும், அம்மா சக்கரை பொங்கல் வேணும்ன்ட்டு ஒரே அடம். ஏண்டா மதியம் தாண்டா சாப்பிடணும்னு இப்போவே கேட்டீங்கன்னா எப்பட்றா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அவனை எப்படியோ ஒரு வழியாக வந்து சமாளிச்சாச்சு. நான்லாம் சின்ன வயசில் இருக்கும் போது இந்த பொங்கல் தீபாவளிலாம் வந்தால் டிவியில் வந்து ப்ரோக்ராம்ஸ் பார்க்குறது வந்து அவ்வளோ ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அந்த பசங்களுக்கு இப்போ கையில் YouTube ஒன்றை வச்சுக்கிட்டு எப்போனாலுமே அவங்க நினச்ச ப்ரோக்ராம் நினச்ச படத்தை வந்து பார்த்துறதுனால அந்த பொங்கல் டைமில் வந்து அந்த சன் டிவிலேயோ ஒரு கே டிவிலேயோ போடுற ப்ரோக்ராம்ஸை வந்து பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்து இருக்கவே மாட்டேங்குது. பாருங்கடா இன்னைக்கு தாண்டா அந்த பட்டிமன்றம்லாம் போடுவாங்க அப்படின்னா, அம்மா சன் நெக்ஸ்ட் ஆப்பில் எப்போனாலும் வந்து பார்த்துக்கலாமா அப்படிங்கிறான் என் பெரியவன். எந்த அளவுக்கு காலம் கண்ணு முன்னாடியே வந்து மாறி போய் இருக்குது இல்லையா? ஃபைனலாக வந்து எங்கள் ஊர் வழக்கப்படி பஞ்சாமிர்தம் அன்னைக்கு செய்கிறது, அதாவது இருக்கிற பழங்களை வச்சு பஞ்சாமிர்தம் செஞ்சு காலைல டிஃபனுக்கு வந்து படைப்பாங்க. அதையுமே வந்து படைச்சிட்டு அப்போ தான் வந்து அன்னைக்கு காலையிலேருந்து மொதல் டிஷ் வந்து பஞ்சாமிர்தம் தான் எங்கள் அம்மா தந்தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
இது வந்து சின்ன வயசில் நாங்கள் போட்டி போட்டு சாப்பிடுவோம். எங்கள் தாத்தா தான் உட்காந்து ப்ரிப்பரேஷன் எல்லாமே வந்து நடக்கும். அவங்க செஞ்சு முடித்தோடனே எப்படா சாமிக்கு படைப்பாங்க, காலிலேருந்து கொலை பட்னியாக வேற இருப்போமா, காஃபி கூட வந்து குடிக்கக்கூடாது, பொங்கல் எல்லாம் வந்து வச்சு முடிச்சதுக்கப்புறம் தான் வந்து காஃபி எதுனாலுமே வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு வேற ஒரு பெரிய கண்டிஷன் இருக்கும். அதனால பயங்கர பசியில் அந்த பஞ்சாமிர்தம் எவ்வளோ செஞ்சாலும் எப்படி காலி ஆகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து அடியும் புடியுமா வந்து காலி பண்ணிடுவோம். கண்டிப்பாக வந்து இப்போ எங்கள் அம்மா செய்யவும் எனக்கு அதே ஞாபகம் தான் வந்துச்சு. காலையிலேருந்து செம்ம பசியில் வெறும் பச்சை தண்ணியை மட்டும்தான் குடிச்சிட்டு இருந்தோம் வீட்டில் எல்லாருமே. அந்த பஞ்சாமிர்தம் செஞ்சோன்னே செஞ்சு வச்சது தான் சரி, எங்கே போச்சுனே வந்து தெரியலை. ஃபைனலாக வந்து சக்கரை பொங்கலுமே வந்து செம்மையாக ரெடி பண்ணியாச்சு. எங்கள் வீட்டுக்காரு, நீ இனிமேல் பொங்கலுக்கு பொங்கல் மட்டும் சக்கரை பொங்கல் கிண்டு, மற்ற நாள் வந்து நீ கிண்டவே கிண்டாதன்னாங்க. ஏன் ரொம்ப சிக்கனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டேன். இல்லை, பொங்கல் அன்னைக்கு கிண்டுற பொங்கலில் மட்டும்தான் நெய் இருக்குது, மற்ற நாள் கிண்டுற பொங்கலில் வந்து நீ சும்மா ஒரு ஸ்பூன் தான் நெய் ஊற்றுற, அதனால நீ பொங்கலுக்கு பொங்கல் மட்டும் நல்லா நிறைய நெய் போட்டு கிண்டு, இதுதான் இதை பார்த்தா தான் வந்து சக்கரை பொங்கல் மாதிரி இருக்குன்ட்டு என்னை ரொம்ப கலாய்ச்சி தள்ளிட்டாரு. அவருக்கு இனிமேல் சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுக்கலாமா வேண்டாமான்னு சொல்லி நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் நம்ம காலைல பொங்கல் வைக்கும் போது காலைல விறகு எரிச்ச சாம்பலை வந்து அது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வாசலில் 3 கோடு போடுறது வந்து எங்கள் ஊர் வழக்கம். அதையுமே வந்து பசங்களுக்கு சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு காமிச்சோம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பொங்கல் விட்டுட்டோம், பால் நல்லபடியாக பொங்கிருச்சு அப்படிங்கிறத வந்து சிம்பாலிக்காக வந்து வாசலை பார்க்கும் போதே இவங்க வீட்டில் பொங்கல் வச்சுட்டாங்க அப்படின்னு தெரியப்படுத்துறதுக்காக இந்த கோடு எல்லாமே வந்து போடுவாங்களாம். அதுக்கப்புறம் ஆல்ரெடி நம்ம வாங்கி வச்சிருந்த கன்னிப்பிள்ளை, மா இலை இது எல்லாத்தையுமே வந்து நல்லா நம்ம எப்போதுமே வந்து கைப்படாத இடத்துல நல்லா உயரமாக வந்து வச்சு விட்டாச்சு. இதை வந்து நெக்ஸ்ட் இயர் பொங்கலுக்கு தான் எடுப்பாங்க எங்கள் ஊர் வழக்கப்படி. பட் ஆனால் நம்ம வந்து இப்போ நம்ம வீடெல்லாம் க்ளீன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால நான் ஒரு 1 வீக் வச்சுருந்துட்டு எடுத்து போட்டுற வேண்டியது தான். அதுக்கப்புறம் மதியானம் லஞ்ச் வந்து நான் வீடியோ எடுக்கல. லாஸ்ட் இயர் போட்ட வீடியோவோட லிங்கை கீழே கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சாம்பார், அவியல், பொரியல், சிறுகிழங்கு வறுவல், சக்கரை பொங்கல் எல்லாமே வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அன்னைக்கு மதியானம் முடிய இப்படி தான் போச்சு. அன்னைக்கு நைட்டுக்கு வந்து திரும்பவும் போட்ட கோலம் எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டு மாட்டு பொங்கலுக்கு சூப்பராக இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.